நீதி கதைகள் அப்படின்னு நமக்கு பல கதைகள் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்மளும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த நீதி கதைகள்ல நீதி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அந்த நீதியை நம்ம சரியான முறையில சரியான அர்த்தத்துல புரிஞ்சுக்கிறோமா? ஏன்னா ஒரு கதைக்கு வந்து ஒரு பக்கம் மட்டும் இல்லை, இரண்டு பக்கங்கள் இருக்கு. நாம எந்த ஆங்கிள் இருந்து பாக்குறோமோ அந்த ஆங்கிள் இருந்து அந்த கதை தெரியும் அப்படிங்கிறதான். அந்த மாதிரி நாம இதுவரைக்கும் பல காலமாக கேள்விப்பட்ட ஒரு கதை, அதுல நாம பார்த்த நீதி என்ன, அதுல இருக்கக்கூடிய இன்னொரு நீதி என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையில வீடியோவை பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இந்த சிபி சக்கரவர்த்தியுடைய கதை நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஒரு க கழுகால துரத்தப்பட்ட ஒரு புறா அவர்கிட்ட வந்து அடைக்கலம் கேக்குது. இவரும் அந்த புறாவை காப்பாத்திட்டு அந்த கழுகு அதை தேடி வர்றப்போ அந்த புறா வந்து என்கிட்ட தஞ்சம் அடைஞ்சிருச்சு, நான் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன், அதனால அந்த புறாவை என்னால உனக்கு விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த கழுகு அது எப்படி இந்த புறா வந்து என்னுடைய இரை, அந்த புறாக்களை வேட்டையாடி சாப்பிடுறது அப்படிங்கிறது என்னுடைய தர்மம், என்னுடைய இரையை நீங்க எப்படி மறுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பருந்து கேட்கும்போது அந்த பருந்து சொல்றதும் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் இருந்தாலும் அந்த புறா என்கிட்ட அடைக்கலம் கேட்டுருச்சு, நான் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டேன், அதனால அந்த புறாவை எனக்கு உனக்கு பலியாக கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலா அதுக்கு புறாவுக்கு சமமான என்னுடைய மாமிசத்தை உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்லி அந்த புறாவோட எடைக்கு இவருடைய மாமிசத்தை தர்றதா சொல்லி ஒரு தொடையை அறுத்து கொடுக்குறாரு. இந்த தராசுல வச்சு பார்த்தா அந்த புறாவுடைய எடைக்கு இவர் எவ்வளவு மாமிசம் வச்சாலும் ஈடாக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட இவரை மொத்தமா அங்க போய் உட்கார்ந்தா தான் அது வந்து இதாகிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் இது உண்மையிலேயே இவரை சோதிக்கிறதுக்காக இந்திரனும் அக்னி தேவனும் செஞ்ச ஒரு சோதனைன்னு ஆஹ் சொல்லப்படுது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் காட்சி கொடுத்து இவருக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க. இவருடைய இந்த நியாயத்தன்மை, இவர் எந்த அளவுக்கு ஒரு இதா இருக்காரு அப்படின்னு இது பண்றதுக்காக ஒரு சோதனை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இந்த சிபி சக்கரவர்த்தி செஞ்சது அவருடைய அந்த தியாகம், அவருடைய அந்த நேர்மை, இதெல்லாம் வந்து நம்ம பாராட்டி பேசுறோம். ஆனா உண்மையிலேயே அவர் செஞ்சது கரெக்டா, பிராக்டிக்கலா அது பாசிபிளா? இப்ப இவர்கிட்ட தஞ்சம் அடைஞ்ச அந்த புறாவை காப்பாத்துறதுக்காக இந்த கழுகுக்கு தன்னுடைய மாமிசத்தை கொடுக்குறாரு. இப்ப இவரு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக இந்த கழுகு வந்து வேற எந்த புறாவையும் எப்பயுமே வேட்டையாடாம போயிருமா? இல்ல உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற கழுகுகள் எல்லாம் எந்த புறாவையும் வேட்டையாடாம இருந்துருமா? இல்ல எல்லாரும் இந்த எல்லாருக்கும் அந்த எல்லாருமே இந்த சிபி சக்கரவர்த்தி மாதிரி அவங்களுடைய மாமிசத்தை கொடுத்து இந்த புறாக்களை மனிதர்கள் எல்லாரும் காப்பாத்திடுவாங்களா? இல்லைங்க. உண்மையிலேயே அந்த புறாக்களை வேட்டையாடுறது அப்படிங்கிறது இந்த கழுகுகளோட நேச்சர், அதுதான் இயற்கை, அதுகளுடைய தர்மம் அதுதான். அதுல நம்ம தலையிட முடியாது. ஒரு தலைவனாக என்ன செய்யணும், அந்த ஒரு தலைவனாக என்ன செய்யணும் அப்படின்னா, என்கிட்ட தஞ்சம் அடைஞ்ச புறாவை நான் பலி கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். இது சிபி சக்கரவர்த்தி செஞ்சாருன்னா அது அவருடைய பெருந்தன்மை. ஆனா உண்மையான தலைவன் அப்படிங்கிறவன் தர்மத்துல அடுத்து உங்களுடைய தர்மத்துல தலையிடக்கூடாது. இந்த என்னிடம் தஞ்சம் அடைஞ்ச புறாவை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய தர்மம். நீ வேட்டையாடித்தான் சாப்பிடணுங்கிறது உன்னுடைய தர்மம். அதான் நீ வேட்டையை வேற எங்கேயாவது போய் தேடு.
இந்த புறாவை நான் வந்து உன்கிட்ட கொடுக்க முடியாது அப்படிங்கறதான். உண்மையிலேயே அவர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பிராக்டிக்கல் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான லீடர் அப்படிங்கிறவன் தன்னுடைய டியூட்டி என்னங்கிறதுல கரெக்டா இருக்கணும். அதே சமயம் மற்றவங்களுடைய டியூட்டியை மாற்றக்கூடாது, அதுல தலையிடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதையில நாம எடுத்துக்க வேண்டிய உண்மையான ஒரு லெசன். இந்த பதிவு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.